நீங்கள் வந்து பீயிங் எ செலிப்ரிட்டி, உங்களை வந்து இப்போ உலகம் ஃபுல்லாக எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் இன்னும் ஒரு 2-3 வார்த்தைகள் எக்ஸ்ட்ரா பேசுனீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு அவங்கெல்லாம் ஆசைப்படுறாங்க. நானும்
ஓவர் எக்ஸாக்சரேட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். I'm not a celebrity, I'm one of your dealer. என்னோட stall number 14. My name is Swaminathan, Nitra Tiles World. I'm from S Kolathur. கேஜிக்கு தான் நன்றி சொல்லணும்னு நான் நினைக்கிறேன் ஆக்சுவலாக. ஏன்னா இப்படி ஒரு அண்டர் ஒன் ரூஃப் இவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு ஷோவை பண்ணுறது it's not at all easy. Thanks to Murali sir, Balaji sir, Hari sir எல்லாருக்குமே. தாமஸ்க்கு thanks சொல்லி தான் ஆகணும். ஏன்னா காலைல வந்தார், அப்புறம் இப்போ தான் வந்திருக்காரு, அது அடுத்த விஷயம். உண்மையாகவே இப்போ என்னுடைய நிறைய டீலர்ஸ், Builders எல்லாருமே வந்தாங்க. லேயர்ஸ் வந்து பார்த்தாங்க, கஸ்டமர் கூட வந்தாங்க. பார்த்துட்டு அவங்களுடைய ஃபீல் வந்து வேறு மாதிரி இருந்துச்சு. இங்கே பார்த்துட்டு இங்கிட்டு போனால் இங்கே நல்லா இருக்குங்கிறாங்க, இங்கே பார்த்துட்டு அங்கிட்டு போனால் அது நல்லா இருக்குங்கிறாங்க. இந்த சேலை கடையில் கொண்டு போய் லேடிஸ் விட்டா ஒன்று எது பெஸ்ட்டு எது ஒஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது. அது மாதிரி எல்லாமே இங்கே பெஸ்ட்டு தான். இது மாதிரி ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காங்க. இது எல்லா customer, not only the customer, dealer எல்லாருமே இதை யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். யூட்டிலைஸ் பண்ணிவிட்டு இந்த பிராண்டை நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகிறது தான் நம்மளுடைய மோட்டோவாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். இது பேர் மட்டும் இல்லை, இது நமக்கு எல்லாருக்குமே பெருமை. Thanks to KAG. இந்த கோல்டு காயின் எடுத்துக்குவோம்.
இல்லை காலையில்.